இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படியாய் நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, என் தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருந்தபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அநேகர் கானான் தேசத்தை வேவு பார்க்கும்படியாய் கடந்து சென்றார்கள். எல்லாரும் முடியாது, ராட்சசர்கள் இருக்கிறார்கள், நம்மால் அங்கே போக முடியாது, அரணான பட்டணங்கள் இருக்கிறது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்த காலேப், நாம் உடனே போய் அதை எளிதாய் சுதந்திரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எப்பொழுதும் யாரெல்லாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறார்களோ, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற அனுபவத்தை உடையவர்களாக காணப்படுகிறார்களோ, அவர்கள் உடனே செயல்படுகிற ஒரு நபராக காணப்படுவார்கள் என்பதை குறித்து காலேப்பின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய ஆவியானவரை பெற்ற காலேப் தைரியத்தோடே சொன்னார், நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொண்டு எளிதாய் ஜெய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்று சொன்ன வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தேவ வல்லமையினாலே தேவ அபிஷேகத்தினாலே நாம் மேற்கொள்ள முடியும் என்ற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். ரோமர் எட்டு பதினான்கிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ, தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற அனுபவத்தை பெற்றிருக்கிறார்களோ, அவர்களுக்கு தேவனிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அனுதின ஜீவியத்திலே கர்த்தருடைய ஆவியானவரால் நடத்தப்படுகிற, ஆளப்பட்டிருக்கிற, தேவ பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருக்கிற ஒரு அனுபவம் வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. கலாத்தியர் ஐந்து இருபத்தைந்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம் என்று வசனம் சொல்லுகிறது. அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கின்ற பொழுது மாம்சத்தில் ஆரம்பித்து மாம்சத்தில் முடிவு வருகிற ஒரு நிலைப்பாட்டை பார்க்கிறோம். கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லியும் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்து ஓட்டத்தின் முடிவிலே ஒருவேளை நரகத்துக்கு நேராக ஓடி முடிக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆனால் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நாம் அவராலே பிழைத்திருந்தால், நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்க வேண்டும். ஆவியின் கனிகளை, நற்கனிகளை, நற்குணாதிசயங்களை பெற்றிருக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று யோவான் மூன்று இருபத்தி நான்கிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர் நம்மில் நிலைத்திருக்கிறதை அவர் நமக்கு தந்தருளின ஆவியினாலே அறிந்திருக்கிறேன் அல்லது அறிந்திருக்கிறோம் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எந்த ஒரு மனுஷன் தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் தேவனுக்குள் நிலைத்திருக்கிற, கனி கொடுக்கிற, கர்த்தர் எதற்காக நாட்டினாரோ அந்த கனியிலே நிலைத்திருக்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பரிசுத்த யோவான் பதினைந்தாம் அதிகாரத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவரை குறித்ததான வெளிப்பாடு, தெளிவு அநேக கிறிஸ்தவர்களுக்குள்ளே கிடையாது. எனவேதான் அவர்கள் போராடி கொண்டிருப்பதையும் கர்த்தருடைய சபைக்கு சபைக்குள்ளே வந்து போராடி கொண்டிருப்பதையும் எப்போதாகிலும் ஒரு விசை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கடந்து வருவதையும் நாம் நன்றாய் அறிகிறோம். ஒருவேளை வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கமான ஒரு மனிதனை கண்டேன், அவன் தனக்கேற்ற நிலத்தில் முளைத்திருக்கிற பயிரை போல செழிப்பாய் காணப்பட்டான். அவன் ஆலயத்திற்கு போக்கும் வரத்துமாய் இருந்தான், அவனுடைய முடிவோ பரிதாபம் என்பதை பரிசுத்த வசனத்தின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் கர்த்தருடைய ஜனங்கள் கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிற அனுபவம், ஆவியானவரால் அனுதினமும் நடத்தப்படுகிற அனுபவம், கனி கொடுக்கிற அனுபவம் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் என் தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் நான் அவனை அந்த தேசத்திற்குள் அழைத்து செல்வேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, நமக்கு ஒரு தேசம் உண்டு.
அது பரம கானான் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஏனென்றால் ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. யாரெல்லாம் ஒருவேளை மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெற்றுக் கொண்டார்களோ, யாரெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவரால் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் அந்த தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்பார்கள் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். ஏதோ ஆலயத்திற்கு சென்று வருவதும் அல்லது நேம்சேக் கிறிஸ்டியனாக வாழ்வதற்கல்ல, ஒரு உண்மையான மெய்யான பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு நடத்தப்படுகிற அனுபவத்திற்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை மறந்துவிட வேண்டாம். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம், பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்போம், கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருப்போம், உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றி நடப்போம். ஆண்டவர் தமது இரண்டாம் வருகையிலே தம்முடைய ராஜ்யத்திற்குள்ளே நம்மை அழைத்து செல்ல போதுமானவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.